பரம்பரை பொக்கிஷம் நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். சஷ்டி விரதம் இருக்கிற விரதங்கள்ல மிகவும் முக்கியமான விரதங்கள்ல ஒண்ணுதான் சஷ்டி விரதம். இந்த சஷ்டி விரதம் எதற்காக இருக்க வேண்டும், எந்த காரணத்திற்காக நான் விரதம் இருந்தால் எனக்கு அது கிடைக்கும் அப்படின்னு நம்மள நிறைய பேருக்கு ஒரு தோணும். முருகப்பெருமானை முழு முதற் கடவுளாக எடுத்து வணங்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து கௌமாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு முருகப்பெருமான் தான் எல்லாமே. அவர்கள் அனைவரும் இந்த சஷ்டி விரதத்தை ரொம்ப சிறப்பா வழிபடுவாங்க. அவங்க மட்டும் இல்லைங்க, சைவர்களும் சரி, சிவனை வழிபடுறவங்களும் அனைவருக்குமான கலியுகத்திற்கான தெய்வம் தான் நம்மளுடைய கந்த கடவுள். அப்போ இந்த கலியுகத்தில் நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை, நமக்கு வரக்கூடிய உடல் சார்ந்த பிரச்சனைகளை சரி செய்வதற்கு இந்த சஷ்டி விரதம் மிக அற்புதமாக நம்மளுக்கு வேலை செய்யும். எப்படி அப்படின்னா, ஒவ்வொரு மாதமும் சஷ்டி விரதம் இருக்கிறவங்க இருப்பாங்க. ஒவ்வொரு மாதத்திலும் சஷ்டி திதியில் முருகனுக்கு விரதம் இருப்பாங்க. ஆனா இந்த ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய மகா சஷ்டி விரதம் அனுஷ்டிப்பவர்களுக்கு இறைவன் அவராகவே வந்து தாமாகவே அவர்களுக்கு தேவையானதை நிறைவேற்றி தருவார் அப்படின்னு நம்பப்படுது. இது நான் நம்பப்படுதுன்னு சொல்றதை விட பாருங்களேன், ஒவ்வொரு முறை சஷ்டி விரதம் திருச்செந்தூர்ல நடக்கக்கூடிய விரதத்தில் ஒவ்வொரு அதிசயங்கள் நடந்துட்டு தானே இருக்கு. நம்மள அதை பார்த்துட்டு தான் இருக்கோம் இல்லையா? வாய் பேச முடியாதவர் பேசினாரு அப்படின்னு போன சூரசம்மாரம் அப்ப சொன்னாங்க. அதுக்கு முன்னாலும் ஒரு அதிசயம். அப்போ அதிசயங்கள் இன்றும் நிகழ்த்தி கொண்டிருக்கிற நம்முடைய கலியுக தெய்வம் தான் கந்த பெருமான், செந்தில் ஆண்டவர். ஏன்னா அவரே தவம் இருந்த இடம் இல்லையா? ஏன் இந்த திருச்செந்தூருக்கு அந்த அளவிற்கு மகிமை அப்படின்னா நிறைய காரணங்கள் இருக்குங்க. முருகப்பெருமானே தவம் இருந்ததாலதான் சந்நிதியிலே பாத்தீங்கன்னா அஞ்சு சிவலிங்கங்கள் நம்மள நிறைய பேருக்கு தெரியும். அப்ப அவரே வணங்கிய இடம், அவரே தவம் இருந்த இடம், அவர் தவம் இருந்து வரங்களை பெற்ற இடம். அப்ப நமக்கு எப்பேற்பட்ட இடம் அது இல்லையா? சூரசம்ஹாரம் நிகழ்ந்த இடம். சூரசம்ஹாரம் நம்மள எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? அந்த சஷ்டி விரதம் இருந்து கடைசியாக ஆறாவது நாள் சஷ்டி திதி அன்று நடக்கக்கூடிய சூரசம்ஹாரம். இந்த சூரனை அவர் வதம் செய்தாரு அப்படி சொல்றாங்க. எதற்காக அவர் வதம் செய்தார்? மூணு பேர் அவருக்கு கூட பிறந்தவங்க இருப்பாங்க. அவர் பிரம்மாவின் புத்திரர் அப்படின்னு ஒரு கதை இருக்கு. அதனால சூரசம்ஹாரம் நடந்த இடம் எவ்வளவு மிக புனிதமானதோ அதே மாதிரி முருகனால் வதம் செய்யப்பட்ட சூரபத்மனும் பெரிய சிவபக்தர். அதனாலதான் இறைவனே அவதாரம் எடுத்து அவனை வதம் செய்வதற்காக வந்ததாக நம்முடைய புராணம் சொல்லுது. கந்த புராணம் நம்மளுக்கு ரொம்ப விளக்கமா சொல்லுங்க. சூரபத்மனை வதம் செய்வதற்காக முருகப்பெருமான் தோற்றுவிக்கப்பட்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா சூரபத்மனுடைய வரம் அந்த மாதிரி, ஒரு தாயின் வயிற்றில் பிறக்காத ஒருத்தராலதான் எனக்கு மரணம் நிகழ வேண்டும் அப்படின்னு அவர் சிவபெருமான் கிட்ட பெற்ற வரம். அவர் மிகப்பெரிய தவம் இருந்து என்னை யாருமே அழிக்க கூடாது, எனக்கு மரணமே இருக்கக்கூடாது அப்படின்னு தான் வரம் கேட்பாரு. ஆனா அதுக்கு சிவபெருமான் சொல்லுவாரு, மனிதர்களாக யார் பிறந்தாலும் அவர்களுக்கு மரணம் உண்டு. அது அரக்கனாக இருந்தாலும் யாரா இருந்தாலும் பிறந்துட்டாங்க அப்படின்னா அவர்களுக்கு மரணம் உண்டு. ஆனால் உன்னுடைய மரணம் எப்படி இருக்கும்ன்றதை நீயே தேர்வு செய்து கொள் அப்படின்னு சொல்லும் பொழுதுதான் ஒரு தாயின் வயிற்றில் பிறக்காத ஒருவரால் எனக்கு மரணம் சம்பவிக்க வேண்டும் அப்படின்றது சூரபத்மனுடைய வரம். அப்போ எல்லா வரங்களையும் வழங்கிய சிவபெருமான் அந்த வரங்களை அழிப்பதற்கும் ஏதாவது செய்வார் தானே இல்லையா? அந்த மாதிரி தான் அன்னை பார்வதியின் துணை இல்லாமல் சிவபெருமானின் கோபத்திலிருந்து உதித்தவர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆறு முகங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. சூரசம்ஹாரம் அப்படின்னா ஆணவத்தின் உச்சம். ஆணவத்தை அழிக்கிறது தான் கலியுக கடவுளின் வேலையே. அப்ப இந்த விரதம் இருக்கும் பொழுது நாம என்ன செய்யணும்? இப்போ நமக்கு நிறைய தெரியும் இல்லையா? நம்ம நிறைய யூடியூப் வேற பார்த்து நம்ம நிறைய தெரிஞ்சிட்டு இருக்கோம். எப்படி விரதம் இருக்கணும், என்ன சாப்பிடணும், என்ன சாப்பிடக்கூடாது அப்படின்லாம். எந்த கட்டுப்பாடுகளும் பெருசா தேவையில்லாத விரதம்ங்க இந்த விரதம். ஆறு நாள் விரதம் அப்படின்னு சொன்னாலும் இது ஏழு நாள் விரதம். பிரதமை அன்னைக்கு காலையில விடியற் காலையில் எழுந்து நீராடிட்டு ஒரு கோவிலுக்கு போயிட்டு ஏதாவது ஒரு சங்கல்பம், எனக்கு இது வேண்டும் அப்படின்னு நீங்க ஒரு சங்கல்பம் செய்துட்டு விரதத்தை ஆரம்பிக்கலாம். இந்த விரதத்தை ஆரம்பிக்கும் முறை அப்படின்னு ஒரு ரெண்டு மூணு முறை சொல்லுவாங்க. ஒண்ணு, நம்ம வீட்டுல பெரியவங்க யாராவது இருந்தால் அவர்கள் காலில் ஒரு ஆசீர்வாதம் வாங்கிட்டு விரதத்தை ஆரம்பிக்கலாம். வீட்டுல யாரும் பெரியவங்க இல்லை, கலிகாலம் இல்லையா? அப்ப ஏதாவது ஒரு கோவிலுக்கு போய் நாம விரதத்தை ஆரம்பிக்கலாம். இல்ல ஒரு கயிறு கட்டிடுவாங்க இல்லையா, விரதத்துக்காக ஒரு கயிறு, ஒரு மஞ்சள் கயிறு. அதை விடியற் காலையில கட்டுறது ரொம்ப உசிதம். ஆஹ் சூரியன் வருவதற்கு முன்னால கட்டணும் அப்படின்னு சொல்லுவாங்க. எதுவாக இருந்தாலும். இல்ல ஒரு சிலர் பாருங்களேன், கும்பம் வச்சு வணங்குவாங்க முத நாள்.
நீங்க எதுவாக இருந்தாலும் ரொம்ப கட்டுப்பாடுகளை நம்ம வந்து கொண்டு வர முடியாது. இந்த புராணம் எழுதின காலத்திலையும் அப்போ பின்பற்றினவர்களுக்கு வேற வேலை இல்லைங்க. முழுக்க முழுக்க இறைவனை சார்ந்து அவர்களுடைய வாழ்க்கை முறை இருந்ததால அவர்களால் நிறைய கட்டுப்பாடுகளை கடைபிடிக்க முடிஞ்சது. நாம எல்லோருமே இப்போ வேலை நிமித்தமாக பல ஊர்களுக்கு பிரயாணப்படுறோம். நாம எல்லோருமே எல்லா நேரமுமே ஏதோ ஒண்ணு பண்ணிட்டு இருக்கோம், பிஸியா இருக்கோம். இருந்தாலும் இந்த ஆறு நாளும் நீங்கள் இறைவனை நினைத்து விரதம் இருக்கிறது மிகப்பெரிய விசேஷம். என்னெல்லாம் கிடைக்கும் இந்த விரதம் இருந்தால் அப்படின்னா, எனக்கு ரொம்ப பிரச்சனைங்க, ஒன்னா ரெண்டா நான் சொல்றதுக்கு சொல்லுங்க, எல்லாமே எனக்கு பிரச்சனை தான் அப்படின்னு சொல்றோம்னு வச்சுக்கோங்களேன். தென்னாலி படத்துல கமல் சொல்லுவார் இல்லையா, எதை பார்த்தாலும் எனக்கு பயம், நின்னா பயம், நடந்தா பயம் அப்படின்ற மாதிரி எனக்கு எல்லாமே பிரச்சனை தான் அப்படின்றவங்களுக்கு யார்கிட்டயுமே எனக்கு சொல்ல முடியல என்னுடைய பிரச்சனைகளை. இல்ல நான் யார்கிட்டயாவது சொன்னா அதை அவங்க அட்வான்டேஜ் எடுத்துப்பாங்க, அவர்களிடமிருந்து எனக்கு தீர்வு கிடைக்காது, அதுக்கு பதிலா என்ன பின்னால பேசி சிரிப்பாங்க அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, எவ்வளவு பெரிய பிரச்சனை துன்பம் இருந்தாலும் அதை தவிடு மாதிரி பொடியாக்குறவரை தான் கலியுக கந்த பெருமான். உங்களுக்கு மிக அதிகமான ஒரு பிரச்சனை இருக்கு, ஒரு துன்பம் இருக்கு அப்படின்னா இந்த சஷ்டி விரதம் நீங்க இருந்தீங்கன்னா நிச்சயமாக அதுக்கு நல்ல பதில் உங்களுக்கு கிடைக்கும். இந்த அற்புத நாளில் அனைவரும் முருகப்பெருமானின் அருள் பெற்று வாழ்வில் வளம் பெறுவோம். இந்த அருமையான வாய்ப்பை தந்திருந்த இயற்கைக்கும் மலர்களுக்கும் என்னுடைய அனைத்து குருமார்களுக்கும் நன்றிகள்.